இன்றைய தினம் 26.11.2024 செவ்வாய்க்கிழமை, ஹஸ்தம் நட்சத்திரம். யோகங்கள் இருவகைப்படும். ராஜயோகம், மற்றொன்று அதைவிட சிறப்பு வாய்ந்த சக்கரவர்த்தி யோகம். இந்த இரண்டுக்கும் வித்தியாசம் என்ன? அவசியம் அறிய வேண்டும். அறிவோம். சுக்கிரன் லௌகீக இன்பங்களுக்கு சுக்கிரன் தான் முக்கியம். குரு, புதன், சுக்கிரன் மூவரும் சுபர்கள்தான். ஆனால் புதன் கேந்திர வழி வேலை செய்வான். கேந்திர வழி என்றால் தனது முயற்சியால் உழைத்து வருவது. அவன் அறிவாளி, வித்யாகாரகன், புத்திசாலி. பல விஷயங்களை படித்து பார்த்து அறிந்து உணர்ந்து படிப்படியாக முன்னுக்கு வருவான். இது கேந்திர வழி. குரு ஒழுக்கம், நேர்மை, பயிற்சி, ஞானம் இவைகள் காலத்தால் பயிற்சியால் ஏற்படுகின்ற ஒரு அற்புதம். சுக்கிரன் திரிகோண வழி. அவனுக்கு இயல்பாகவே அமைந்திருக்க வேண்டும் சொத்து சுகங்கள். இப்பொழுது உதாரணத்திற்கு கலைக்கு அதிபதி சுக்கிரன். ஜாதகத்தில் கண்களுக்கு சுக்கிரன், காதுக்கு புதன். ஒவ்வொரு அங்கங்களுக்கும் ஒவ்வொரு கிரகம் உத்தரவாதம், அதிகாரம். சுக்கிரன் கலைஞன். ஒரு நல்ல கலைஞனுக்கு ஆண்டவன் கொடுக்கும் அருள் என்ன தெரியுமா? கண்கள். கண் பேச வேண்டும். இது செயற்கையால் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியவே முடியாது. இயல்பாகவே இயற்கையாகவே அமைந்தால் மட்டும்தான் இது நடக்கும். ஆக சுக்கிரன் திரிகோண வழியில் செல்பவன். 5 9 திரிகோணம். இப்பொழுது எதற்காக இந்த முஸ்திவு சொல்லுகிறேன்? கடக லக்கணம், விருச்சக லக்கணம். இந்த லக்கணத்துக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றால் சக்கரவர்த்தி யோகம். மீனம் தவிர மற்ற லக்கணங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றால் ராஜயோகம். ஆனால் கடகம் விருச்சகத்துக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றால் சக்கரவர்த்தி யோகம். இது ஏன்? அடுத்த கேள்வி இதுதான், இது ஏன்?
கடகத்திற்கு சுக்கிரன் உச்சம் 9ஆம் இடம். விருச்சகத்திற்கு சுக்கிரன் உச்சம் 5ஆம் இடம். இந்த இரண்டும் திரிகோணங்கள். எனவே இந்த சுக்கிரன் 5, 9 உச்சம் பெற்ற இந்த சுக்கிரன் சக்கரவர்த்தி யோகத்தை அவனுக்கு கொடுப்பான். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, லௌகீக சுகங்களுக்கு, ஆடம்பர வாழ்க்கைக்கு, ஒரு அரசனை போன்ற ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு சுக்கிரன் தான் காரகன். அவன் எந்த அளவுக்கு நன்றாக இருக்கின்றானோ அந்த அளவுக்கு நமக்கு சுகம் தருவான். உச்சம் பெற்றால், மீன லக்கணத்தை தவிர மற்ற லக்கணத்துக்காரர்களுக்கு உச்சம் பெற்றால் ராஜ யோகத்தை கொடுப்பான். கடகம் விருச்சகம் லக்கணமாக இருந்தால் அதியோகம் தர வேண்டுமே, எனவே சக்கரவர்த்தி யோகத்தை கொடுப்பான். அன்பர்களே, இந்த ஸ்லோகத்தை வைத்து நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெறும் நாள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஒரு சிறு போராட்டத்திற்கு பின். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல பெயர் கிடைக்க வேண்டும், பாராட்டு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணி நீங்கள் செயல்பட்ட ஒரு விதம் ஏதோ ஒரு காரணத்தால் தவறியது. அந்த தவறுதலினால் கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போக வாய்ப்பு ஏற்படும். கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய திறமை அத்தனையும் உங்கள் பேச்சில் தெரியும். கிடைக்கும் வெற்றி உங்கள் பேச்சால் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, பாராட்டுக்கு உரிய முயற்சி உங்கள் முயற்சி. இன்றைய முயற்சி உங்களை உயர்த்தி கொள்ள, ஒரு இடத்தில் நிலைநிறுத்தி கொள்ள இந்த முயற்சி உதவும்.
சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் ஏற்படும். குறிப்பாக பண விரயம் ஏற்படும். கவனம். கன்னிராசி அன்பர்களே, யாருடைய தயவு இருந்தால் மிக மிக நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்களோ அவருடைய தயவை இன்று பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி பணியாற்ற வேண்டும், என்ன செய்தால் நமக்கு நல்லது என்பதில் ஒரு தெளிவும் முயற்சியும் ஒருங்கே சேரும் நாள் இந்த நாள் நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒழுங்காக நேர்மையாக நடந்து பணத்தினை சம்பாதிக்க முடியுமா? நேர் வழியில் பணம் ஈட்ட முடியுமா? இந்த கேள்விக்கு இன்று நீங்கள்தான் பதில். எப்படி முடியும்? நேர் வழியில் சென்று இன்று நீங்கள் பணம் ஈட்டுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஏதோ ஒரு காரணத்தால் உங்கள் புத்தியில் ஒரு புது விதமாக செயல்படுவோம், வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் உதயமாகி செயல்பட்டு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போக வாய்ப்பினை ஏற்படுத்தும். கவனம். மகர ராசி அன்பர்களே, உறவுகளோடு அல்லது நண்பர்களோடு இணைந்து ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்துவீர்கள். இது புண்ணிய காரியம். கும்பராசி அன்பர்களே, தேவையில்லாத நபர்களிடம் தேவையற்ற ஒரு சண்டையை நீங்களே வழியே சென்று வரவழைத்துக் கொள்வீர்கள் இன்று. தேவையில்லை, எனவே சற்று கவனம்.
மீனராசி அன்பர்களே, சாதுரியமாக செயல்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் நடத்தி வைப்பதால் நற்புகழ் உண்டு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.